வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெற்குப்பை பேரூராட்சி மற்றும் திருப்பத்தூர் எஸ் புதூர் கல்லல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு ஊராட்சிகளில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொடியேற்றும் நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நெற்குப்பை பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பேரூராட்சி மன்ற chairman K P S Palaniappan தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து பேரூராட்சி செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன் மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட அளவில் சிறந்த பேரூராட்சி செயல் அலுவலர் என்ற விருது வாங்கியமைக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகம். திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மகிபாலன்பட்டி ஊராட்சி. மகிபாலன்பட்டி ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து கிராம சபை கூட்டங்களிலும் பலமுறை தீர்மானங்கள் வைத்து வலியுறுத்தி வரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனாருக்கு அவர் பிறந்த இப்பகுதியிலேயே மணிமண்டபம் அமைத்தல், கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் பயனாளிகளுக்கு வீடு கட்டுதல், சாலப்பட்டி வழியாக திருப்பத்தூருக்கு பேருந்து இயக்குதல், கிராமம் முழுவதும் தெருவிளக்கு அமைத்தல், அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்குதல், சீமை கருவேல மரங்களை அகற்றுதல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கொன்னத்தான்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் அழகுபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பருவமழை துவங்க உள்ள நிலையில் பெய்யும் மழை நீரை விவசாயத்திற்கு முழுமையாக பயன்படுத்த பூலான் கண்மாய் முதல் கொன்னத்தான் கண்மாய் வரை உள்ள வரத்து கால்வாய் தூர்வார வேண்டும். மின்வாரியத்தால் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் விநியோகிக்கப்படும் மும்முனை மின்சாரத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் விநியோகிக்க வழிவகை செய்ய வேண்டும். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் மூன்று சென்ட் நிலத்திற்கு மிகாமல் வீடு கட்டி குடியிருந்து வரும் பயனாளிகளுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும். விரிசொலி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும். நெற்குப்பையில் இருந்து பூலாம்பட்டி, கொன்னத்தான்பட்டி, பாப்பன்பட்டி வழியாக மகிபாலன்பட்டி செல்லும் வரை சாலையின் இருபுறம் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்ற நெடுஞ்சாலைத்துறையினருக்கு பரிந்துரை செய்வது என்றும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு தேவை உடைய பயனாளிகள் எட்டு நபர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. துவார் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துவாரில் இருந்து வனப்பகுதி வழியாக வேலங்குடிக்கு சாலை அமைத்தல், ஏடி காலனியில் சமுதாய கூடம் ஏற்படுத்துதல், துவாரில் செயல்பட்டு வரும் நடுநிலை பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு கூடுதலாக இரண்டு வகுப்பறை கட்டிடம் ஏற்படுத்துதல், கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பத்து நபர்களுக்கு புதிய வீடு கட்டித்தர நடவடிக்கை மேற்கொள்ளுதல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இளங்குடி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் நேசம் ஜோசப் தலைமையில் நடைபெற்றது.
முன்னதாக இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட அளவில் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான விருதினை பெற்றதற்காக கிராம மக்கள் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் இளங்குடி ஊராட்சி மன்ற தொடக்கப்பள்ளி, அங்கன்வாடி மையம், புதிய ஊராட்சி மன்ற கட்டிட வளாகத்திற்கு சுற்றுச்சுவர் அமைத்தல், கண்மாய் சேதமான மடைகளை அகற்றிவிட்டு புதியது அமைத்தல், நீண்ட நாள் கோரிக்கையான கருக்குடி கிராமத்திற்கு சமுதாய கூடம் அமைத்தல், சீமை கருவேல மரங்களை அழித்தல், இளங்குடி சிவன் கோவில் சாலை அமைத்தல், இளங்குடியில் கால்நடை மருத்துவ துணை மையம் வேண்டுதல், இளங்குடியில் கால்நடை மருத்துவ துணை மையம் வேண்டுதல், புல எண் நூத்தி ஐம்பதில் முப்பத்தி நான்கு ஏக்கரில் அடர் காடுகள் அமைத்து மான்களை பாதுகாத்தல், ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மரம் வளர்த்து மழைநீர் சேகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுதல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வாராப்பூர் ஊராட்சி வாராப்பூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் மலர்விழி நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொது செலவினம், ஊராட்சி தணிக்கை அறிக்கை, இணைய வழியாக வரி செலுத்துதல் குறித்து விவாதிக்கப்பட்டது. நடைபெற்ற இந்நிகழ்ச்சிகளில் திருப்பத்தூர் யூனியன் துணை சேர்மன் மீனாள் வெள்ளைச்சாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சோமதாஸ், வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்தியன், மேற்பார்வையாளர் பிரவீன், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சதீஷ், எஸ் புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சாந்தி, லட்சுமணராஜ், நெற்குப்பை பேராட்சி மன்ற இளநிலை உதவியாளர் சேரலாதன், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், ஊராட்சி செயலர்கள், ஊரக வளர்ச்சி துறை அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கால்நடை மருத்துவர்கள், வேளாண் அலுவலர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.